ஆ
வணக்கம்.
சைலண்ட்.
நீர்வளம் வனவளம் குடிவளம் இழந்த வேண்டுமுறை நாட்டை வேந்த வறுமையிலிருந்து பெற்று நீதியோரம் நேர்மையோரம் இல்லாமல் நல்ல முறையாக வாழ்ந்து வருகிறேன். யார் அங்கே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே! வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே! வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே!
மா மன்னர், மா மன்னர், மா மன்னர்.
வாயக்கோ வாயக்கோ வாயக்கோ.
போடா பூசணிக்கா, போடா பாவக்கா, போடா அவரைக்கா, போடா கத்திரிக்கா, போடா சவுச்சவு, போடா கத்திரிக்காய், போடா முண்டா.
போடா சுரக்கா, போடா பீன்ஸு, போடா கேரட்டு, போடா நூக்கு, போடா உருளைக்கிழங்கு, போடா சேப்பக்கிழங்கு, போடா தட்டம்.
வராங்க? யாரா முண்டா, யாரா தண்டோ? இந்த மார்க்கெட்டா இது?
இல்லைங்க, நேரம் செய்யலாம், இவங்க தான் செய்யலாம்.
சத்திரபுரம் செய்றீங்க, செய்யாதீங்க. அரசவை அவை எனக்கு அவை நல்ல வார்த்தை பேசுங்க.
மன்னர் வாழ்க.
வராங்க. மாலையே என் கயிற்றுல போடாம நீயா போட்டுக்கிறீங்க.
இத மாலை மீது சந்தேகம் பிடித்து விட்டது.
என்ன சந்தேகம்?
இத மாலை கட்டும் போது வெடி வச்சு மாலை கட்டிடுறாங்க.
வெடிகுண்டு அணுகுண்டு வைக்கிறாங்க.
ஆமா, இது தெரியாது கொண்டு வந்து உங்க கைத்துல போட்டு
போட்டு
போட்டு வச்சு செத்து போட்டா
நீங்க டமால்ல வச்சு இறந்து விட்டால் இந்த நாட்டு மக்களை யாரு
வாங்க.
சைலண்ட்.
கட்டி காப்பாத்துறது?
முடியாது முடியாது.
நாங்க செத்தா நாய் செத்தது போல ஒரு பக்கம் இஷ்டம் விட்டுருவாங்க.
ஆமா உண்மைதான்.
உங்களை இஷ்டம் விட முடியுமா?
நான் மா முன்னராயிடுச்சு.
அதனால தான் பரிசோதனை செய்து பார்த்தோம். இதுல வெடிகுண்டு கிடையாது. இந்த மாலை சொந்தமான மாலை.
சொந்த மனம் பார்த்தாலே நிக்காதீங்க. மாலை கீழே போட சொன்னேன்.
நீ தானே போடுறானுங்க.
நீதான் போடுற, நீங்க
மாலை எடுத்து என் திரு கயிற்றுல போடுறான்.
மன்னர் வாழ்க்கை.
இதோ போடுற.
என்னாச்சு உனக்கு?
டேய் பங்காளியா, டேய் மால குண்டு காண்டா, ஐயோ குண்டு காண்டா,
ஓய் ஓ மால்ல குண்டு காணுமே, ஐயோ குண்டு
டேய்
குண்டு காண்டா,
காணுமே.
சண்டுடா சண்டு சண்டு.
ஐயோ குண்டு காண்டா, ஐயோ குண்டு காண்டா.
டேய்
பேசாதீங்க பாப்போம்.
ஜாடியில ரெண்டு போடு.
இப்போ தூய்மா போட போறியா இல்லை?
நானே தான் போய் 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 கத்துறேன், நீங்க ஏன்பா கத்துறீங்க?
டேய் சண்டுடா சண்டு சண்டு. ஐயோவா ஐயோ, இந்த வார்த்தை சொல்லலாமாடா?
ஐயோ ஏங்க சொன்ன தப்பு?
இந்த வார்த்தை வாழ வரலாமா? வரவே கூடாது.
ஏன் எதுக்கு?
ஐயோ சொன்னா எப்படி தாய் ஐயோ?
சைலன்ஸ்.
சைலண்ட், பேசாதே.
கட்டி மூடி மூடி போடு.
டேய் எப்படி தாய் ஐயோடா?
ஏய்
ஐயோ
எவன் தர்மந்து உயிரை பிடிப்பான். இந்த வார்த்தை யாருமே சொல்லக்கூடாது.
ஐயோ இல்ல
அடியோடு மறக்கணும் மறக்கணும் மறக்கணும்.
மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
மறந்தியா? டேய் சண்டுடா சண்டு, பூ சண்டு பூ சண்டு.
ஏய்,
பூ சண்டை.
பூசண்டு காணவில்லை.
மாலை சண்டு இருந்தாதான் மாலைக்கு பெருமை, அது சண்டைக்கு பெருமை.
ஆமாங்க,
ஆமா, ஒரு வேலை பணம் வந்து வராங்க.
500 ரூபாய்.
ஒரு மாலை என்ன விலை?
150 ரூபாங்க, 300 ரூபா, 4 ரூபாய் எத்தனை சேரும்?
ரெண்டு மாலை அப்ப 7 ரூபாய் என்னாச்சு? டேய் ரெண்டு பேருமா?
ஆமாங்க,
ஆமா, நேற்றுக்கு
எந்த சரியா?
ஆமா,
ஊங்கு வாண்டியா?
செய்வோம். ஆமா, ஆமோதிக்கிறேன்.
ஆமோதிக்கிறியா? செய்யலாமடா.
ஏ ஆஹா, ஏன் ஏய்
மாப தவறா, அரசாங்க சொத்து அபகரிக்கவே கூடாது. மாப தவறு கணக்கு சரியாக இருக்க வேண்டும், தவறாக இருக்கக்கூடாது.
ரைட்டா இருக்கும், இருக்காது.
அது போராட்டம் எல்லாம் காலதாமதம்.
எஜமா, எனக்கு ரொம்ப நாளா தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
வராங்க. உலகத்துல மனிதா பிறந்தா ஆசைப்படுறாங்க, நிலத்து மீது ஆசைப்படுறாங்க, வீட்டு மீது ஆசைப்படுறாங்க, வீட்டு மரம் மீது ஆசைப்படுறாங்க, பொன் பொருள் மீது ஆசைப்படுறாங்க.
ஆமாங்க, கண்டிப்பா உண்மைதானே? ஆமாங்க, ஆமா,
எனக்கு அதிகமா பணத்து மீது ஆசைப்படுறாங்க. எவ்வளவு ஆசைப்படுறீங்க?
ஆசைப்படுறாங்களே தோசை மேல.
உனக்கு ஆசை வந்து விட்டது.
எனக்கு தோசை மேல ஆசை வந்து நேரா வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டியை பார்த்து தோசை சுடுன்னு கேட்டேங்க.
கேட்டிருப்ப
என் பொண்டாட்டியை அரிசிக்குதா பெருப்புக்குதான்னு சண்டை போடுறான் எஜமா.
ஏண்டா ஒருத்தர் மனைவி சண்டை போடாம சும்மா இருப்பாளா?
வீட்டுல ஒன்னாடு ஒண்ணு கிடையாது, திடீர்னு வந்து தோசை கேக்குறியே, நான் எப்படியா சுட்டு போறதுன்னு என் பொண்டாட்டி சண்டை போடுறாங்க.
சண்டை போடுறான்.
என் பொண்டாட்டி கேட்ட உடனே நேரா எங்க ஊர் நாட்டார் கடைக்கு போயிட்டு 2 கிலோ அரிசியும் 1 கிலோ உளுத்தம்பருப்பு வாங்கிட்டு வந்து என் பொண்டாட்டியை கொடுத்துட்டு அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்துட்டேன்.
வராங்க வாங்குறிய கடைஞ்சொல்லி வாங்குறியா, பணம் கொடுத்து வாங்குறியா?
ஐயா கடன் சொல்லி வாங்கினேங்க.
ஏன்டா கடைஞ்சொல்ல பாரு
நாளைக்கே வாத்தியார்கிட்ட 3000 5000 வாங்கியாந்து நாளைக்கு தர வாத்தியார அப்படின்னு நாட்டாரு கேட்ட உடனே குத்துட்டாருங்க.
விட்டுட்டாரு.
வாங்கிட்டு வந்து என் பொண்டாட்டிய குத்துட்டு அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்துட்டேன்.
வேலைக்கு வந்துட்டேன்,
வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது தோசை நினைப்போறதா வீட்டுக்கு போறேன்.
நினைவோடு வீட்டுக்கு போறேன்.
போய் தோசை எடுத்துக்கணும் வாடியா ஆயமா ஆயமா.
மனைவி ஆயம்மா
என் மொண்டாட்டி அடுக்கு செட்டில் இருக்கிற தோசையை தாண்டி வச்சுட்டு என் மொண்டாட்டி தட்டுல 2 தோசையும் என் தட்டுலயும் ஒரு தோசை வைக்கிறா ஏஜமா.
மனைவி அப்படி வைக்கிறா.
என் பொண்டாட்டி பார்த்து நான் கேட்டேங்க, 2 கிலோ அரிசிக்கும் 1 கிலோ உளுத்தம் பருப்புக்கும் எத்தனை தோசை சுட்டுன்னு கேட்டேன்.
கேட்டிருப்ப கேட்டிருப்ப.
அதுக்கு என் மொண்டாட்டி சொல்றா, மாமா நான் 3 தோசை சுட்டேன் மாமா.
மனைவி திறமை சாடுறா, கை சேர்ந்தவன் பரவாயில்லையே.
என் மொண்டாட்டி சாமாத்திக்காதீங்க, ஒரு கிலோவுக்கு ஒரு தோசை சுட்டு வச்சுக்கிறாங்க.
ஆமா ஆமா இருக்கட்டும்.
சுட்டது சுட்டுதான் இருக்கட்டும், என் தட்டுல 2ம் உன் தட்டுல ஒண்ணு வச்சுக்கிறேன்னு சொன்னேன். என் மொண்டாட்டி எனக்கு மேல பிடிவாத கிடையாக்கிறா.
ஏன் பிடிவாதம் பேசுறா?
நான் அடுப்படி ஆனந்த கஷ்டப்பட்டு சுட்டு எனக்கு 2 உனக்கு 1 தான்றா. எனக்கு என் மொண்டாட்டிக்கு வாக்குவாதமாவே இருக்குது.
சண்டை ஏற்பட்டது.
என் மொண்டாட்டியும் துண்ண பாடலையும் என்னையும் துண்ண விட்ட பாடல. நான் ஒரு திட்டம் போட்டேன் எஜமா.
என்ன திட்டம் போட்டேன்?
எதுக்குடி நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடணும், கதவு சாத்திக்கின்னு உள்ள படுக்கலாம், யாரு ஊங்கோட்டுறாங்களோ ஊங்கோட்டுறவங்களுக்கு ஒன்றும் ஊங்கோட்டாதவங்களுக்கு ரெண்டும் சொல்ல திட்டம் போட்டேங்க.
திட்டம் போட்டேன்.
நானே என் முண்டாட்டியும் கதவு சாத்திக்கின்னு உள்ள பத்துக்கணும். வெடிகாலம் 5 மணி ஆச்சு. அக்கம் பக்கங்கிறவங்க எல்லாரும் இந்த சாணம் தெளிக்கிறாங்க. ஏன்டி பாய் நம்ம வீட்டுல இருக்க சாணம் தெளிக்காதுக்குது, ஏன் இந்த சாணம் தெளிடிய ஆயமா அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தாலும் தோசை ஒன்னா போடுமே.
பார்த்தாலும் ஒன்னா போயிடுவேன்.
5 ஆச்சு 6 ஆச்சு, அந்த பொய்தே போச்சுங்க.
போய்விட்டது.
2 ராவு 2 பகல நானும் என் மொண்டாட்டியும் உள்ளவே பத்துக்கின்னு இருக்கிறோம். அக்கம் பக்கம் கேறவங்களாம் ஒண்ணு சேர்ந்தாங்க. எங்கன்னா போட்டு வரட்டா கூட சொல்லிட்டு போவாங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எல்லாம் கும்ப சேர்ந்து என் வீட்டு கதவு சாந்திர வந்து பார்த்தாங்க.
உண்மை. பார்த்தாங்க.
நானும் என் மொண்டாட்டியும் உள்ள பத்துனுமே செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு ஊரே புகார் ஆகி போச்சு.
அடப்பாவி
இவங்க ஆம்பியா மொண்டாட்டிக்குள்ள என்ன சண்டை சாடி ஆச்சோ, உள்ளவே செத்து போய் கிடக்குறாங்கன்னு எல்லாம் கும்ப கூடி பேசுறாங்க.
பேசுறாங்க.
வாத்தியார்கிட்ட 5 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு போய் ஒரு ஒரு ஓடு 17 ரூபாய் கொடுத்து சீமோடு கவுத்து வச்சுக்கிறாங்க.
கவுத்து
என் கூட்டானுக்கிற அக்கம் பக்கிற ஆம்பளைங்கெல்லாம் வீட்டு மாதிரி ஏறி ஓட்டம் ஓடிக்கிறாங்க. எஜமா
அவன் ஏன் ஓட்ட உடைக்கிறாங்க?
எங்களை வெளியே தந்து போட்டு ஐவிடுமே. ஏன்டாப்பா இங்க போன வருஷம் தான் வீட்டை கட்டணும், ஏன்டா ஓட்டம் ஓடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன்.
எதிர் வீட்டு ஏகாம்பரம் கெட்ட மாதிரி அந்த வாசக்கால குத்துறான் ஏஜமா.
அவன் ஏன் வாசிகளுக்கு ஏகாபுரம்?
ஏன்டாப்பா இன்னும் ஆச்சரிக்கு 10,000 கூலி தரணும்டா, ஏன்டா வாசக்கால கெட்ட பாருல இடிக்கிறேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன்.
வீடே இச்சு நேரம்னா கூட நேரட்டும் அப்படின்னு பிடிவாதமா பத்துக்கு நிற்கிறோம்.
நேரவட்டம்
கதவு இச்சு அங்க எண்ணெயை மொண்டாட்டி தெருவுல போட்டு அழுகுறாங்க எஜமா.
அழ மாட்டாங்களா?
மோளம் அடிக்கிறவங்க மோளம் அடிக்கிறாங்க, பாடை கட்டுறவங்க பாடை கட்டுறாங்க.
அடிக்கிறாங்க, கட்டுறாங்க.
ஏன்டாப்பா உயிரா இருக்கும் போதே பாடை கட்டி மோளம் அடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன்.
மோளம் அடிச்சா கூட அடிக்கட்டும், பாடை கட்டினா கூட கட்டட்டும்.
அடிக்கட்டும், கட்டட்டும்.
எங்க சொந்தக்காரர் எல்லாரும் வந்தாங்க, என்னையும் மொண்டாட்டி குழப்பாட்டுறாங்க எஜமா.
குலப்பாட்ட மாட்டாங்களா?
என் பங்காளி ஒருத்தன் வரும்போதே மூக்கு பிடிக்க சாராயத்தை குடிச்சிட்டு வந்துட்டுக்கிறேன். குடி போதையிலே வந்தானே, இவங்க குடிச்சு எத்தனை நாள் ஆச்சோ, இவங்களை நல்லா தேசி கைவுன்னு சொல்லிட்டு என் வீட்டு உள்ள போனான் பாரு. சீக்காத்தூள் டப்பா எங்க அட்டுன்னு மிளகாத்தூளை தூக்கின்னு வந்து என் கண்ணுக்கு நேரா கொட்டிட்டு குழப்பாட்டுறான் ஏஜமா.
அடப்பாவி
கண்ணில் மிளகாத்தூள் வந்து கண்ணி எரியுதுங்க.
எரிமே.
ஏண்டாப்பா உயிரா இருக்கும் போது கண்ணில் மிளகாத்தூள் கொட்டுறேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன்.
கண்ணே போனா கூட போட்டோம்.
போகட்டும்.
என்னைய முன்னாடி குழப்பாட்டினாங்க, பாறையில வச்சு கட்டி தூக்கின்னு போய்க்கினே இருக்கிறாங்க ஏஜமா.
போகிறாங்க சுடுகாட்டுக்கு.
போய் நடுக்கிட்டாங்க, போய் ரெண்டு வச்சாங்க. எங்க வீட்டா இருக்கிற அக்க பக்கிற ஆம்பளைங்க பேசுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஆம்பளையா முன்னாடியா இருக்கிறாங்க, வச்சோம்னா பேயா வந்து கிளட்டா பண்ணுவாங்க, இவங்க ரெண்டு பேரையும் கொளுத்தணும்.
அடப்பாவி
ஏன்டா பையன் உயிரா இருக்கும் போதே கொளுத்துறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் தாங்க அடிச்சுன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும்
எது மாதிரி எங்களுக்கு முன்னே சுடுகாட்டுல இறமட்டி வெறும் கட்டி தேரா அடுக்கி வச்சுக்கிறாங்க.
அடிக்கிறாங்க.
என்னைய முண்டாட்டி வெறும் கட்ட மேல வச்சு இறமட்டை அடுக்கினே வந்தாங்க. ஏன் கொல்லி போட்ட பங்காளி ஒருத்த மூஞ்சி மேல இறமட்டை மூட வரான்.
பங்காளி போட மாட்டானா?
ஏன்டா பாய் மூச்சு வராத மூஞ்சி மேல இறமுட்டை மூட வரேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் ஒன்னா போயிடுவேன்.
இறமுட்டை மூட்டு வந்த ஜனங்க எல்லாரும் கும்பு கூடி பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
மானம் ஒரு வாட்டமாக்குது.
ஆமா,
மழை வந்தா இந்த ரெண்டு போனமும் எரியாது.
உண்மை.
இந்த ரெண்டு போனும் நல்லா எரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு வயிற்றாங்குது.
என்ன
செங்காலு சூளை போடுற மாரி சேறு கூட்டுறான்றான். அப்பதான் போனோம் குமுறி ஏறியுமா.
ஆமா ஆமா ஆமா
அந்த இடமிட்டு மேல வெக்கில் வாரி அந்த உதறிட்டு சேத்த வாரி வெக்கில் மேல பூசிட்டு வந்த ஜனங்க எல்லாரும் அரிசி போட்டு போயிட்டாங்க எஜமா.
ஆமா.
எங்க ஊரு மனைக்காரு கணக்கு புள்ள புது தோட்டி இந்த 3 பேரும் பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
நம்ம ஊர்ல செத்த போன ஏந்துக்குதுன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. இன்னைக்கு ஆம்பியா மொண்டாடி செத்துக்கிறாங்க, இவங்க ஏந்துக்கிறாங்களா இல்லையா நம்ம பார்த்துட்டு தான் போனோம் அப்படின்னு பிடிவாதமா நிக்கிறாங்க சுடுகாட்டுல இந்த 3 பேரும்.
அந்த மூணு பேரும்
எஜமா இந்த புது தோட்டிக்கிறாரு செத்த போனவங்க ஏந்துக்குதாமே, இதை முட்டிக்கு நேரம் ஆச்சு படுக்க வைக்கணும் அப்படின்னு விழப்பெரிய தடி வச்சுக்கணும் முட்டியை பாக்குறாரு.
தோட்டி முட்டிய பாத்துங்கிறாரு.
இந்த தீ வச்சாங்க பாரு, இது சிறுக சிறுக புடிச்சுக்கின்னு வந்துச்சு. புடிச்சுக்கின்னு வந்து என் மொண்டாட்டி முடியல சொட சொடான்ச்சு. என் மொண்டாட்டி ஏன் இந்த ஆனா என் மொண்டாட்டிக்கு 1 எனக்கு 2ன்னு சுடுகாட்டுல இருந்தவங்க எத்தனை பேரு?
மூணு பேரு.
என்னடா ஆம்பியா மொண்டாட்டின 3 பேரும் வாயில போட்டுக்குவாங்க பழகுது. அப்படி இவங்க 3 பேரும் ஓட அவங்க ஓட நாங்க ஓட ஓடிக்கின்னு இருந்தாக்கா அந்த 3 தோசை நாய் துண்டு வாழ அடிக்கிட்டு.
கொஞ்சம் லட்சமாக இல்லை.
எஜமா ராத்திரி நம்ம தாய் கிராமத்துல சந்தோஷம் வீட்டுல அருமையான சாப்பாடு சாப்பிட்டு வந்த ஆலமரத்துல பட்ட மாதிரி கிணவு கண்டு ஓடியாடுறேன்.
ஆமா, எல்லாம் கனவு தானா?
ஆமா
ஏண்டா உனக்கு கனவு வர்றாமாடா?
டேய் தம்பி, டேய் அந்த பையன் யாரா?
ஏன்டா கனவு வந்து ஏன் தூங்குறா?
டேய் அவன் கூப்பிடா, யாரா?
டேய், உண்ட பழக்கம் தொண்டருக்கு உண்டு. கனவு வரக்கூடாது. வர வேண்டும் என்றால் இரவுதான் வர வேண்டும். தொட்டு பேச வர கிடையாது. பேசுவது மாப்பத்தவரு. இதை விட்டு இதை தொடு.